Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே 18 முதல் 26 வரை.
அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 11-5-2025 அருமையான ஞாயிற்றுக்கிழமை, உலக அன்னையர் தினம். அருமையான சித்திரை விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் உலக அன்னையர் தினம். அன்னையரான அனைவருக்குமே, அன்னை உள்ளம் கொண்ட தாய் உள்ளம் கொண்ட அனைவருக்குமே என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னுடைய தாயார் இந்திராணிக்கும் இந்த உலகத்தை காத்து கொண்டிருக்கக்கூடிய தாய் உள்ளம் படைத்த அனைத்து தாய்மார்களுக்குமே அன்னையர் தினம் சிறப்பு தான். நீங்கள் கண்ணதாசன் சொன்ன மாதிரி நிறைய சங்க இலக்கியங்கள்லாம் கொண்டு வந்து கண்ணதாசன் தான் கொண்டு வந்து படத்தில் வச்சார். கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய். நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு டெஃபினேஷன் சொல்லியிருப்பாங்க. அதில் கொண்டு வந்தால் மட்டுமே தந்தை, சீர்கொண்டு போனால் மட்டுமே தங்கை, உயிர்காப்பான் தோழன், கொலையும் செய்வாள் பத்தினி. கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய். என்ன கொண்டு வந்தாலும் கொண்டு வரலனாலும் நம்மளை இந்த பூமி கொண்டு வந்தது தாய். அவங்கவுங்க அவங்கவுங்க தாயாருக்கு வாழ்த்து சொல்லுங்க. உங்கள் தாயாருடைய தியாகத்தை நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு தாயாரின் தியாகத்திற்கு பின்பாக ஒரு மகன் இங்கே நன்றாக வளர்ந்திருக்கிறார். ஒவ்வொரு தாயாரின் அதிகப்படியான பாசத்துக்கு பின்பாக ஒரு மகன் இங்கே வீணா போகிறான். எதுவாயினும் ஒரு அளவாக இருக்க வேண்டும் அன்பர்களே. இந்த அன்னையர் தினம் ஒரு சிறப்பான நாளாக இருக்கட்டும். என்னை மகனாக ஏற்றுக்கொண்ட அனைத்து தாய்மார்களுக்கும் என்னுடைய அன்னையர் தின வாழ்த்துக்கள். அருமையான குரு பயிற்சி. குரு பயிற்சி நாளில் கொண்டக்கடலையை ஊற வச்சு மாலை கட்டி கொண்டு போய் கொண்டக்கடலை மாலை குருதட்சிணாமூர்த்திக்கு சாத்துங்க. பசுமாட்டுக்கு கொண்டக்கடலை வாழைப்பழம் வாங்கி கொடுத்து குரு தோஷம் நீங்கள் வந்து நல்லபடியாக நீங்கள் வணங்கிக்கலாம். நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து நம்ம குரு பயிற்சி அன்னைக்கு முன்பதிவு செஞ்சுட்டு நீங்கள் வந்து கோபூஜையில் வந்து கலந்துக்கலாம். கோபூஜை செய்யப்படும். பசுக்களுக்கு உணவளிக்கிறதுக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் வரலாம். காலையிலேருந்து மாலை வரைக்கும் நம்ம கோமடம் திறந்தே இருக்கும். இங்கேயே கொண்டக்கடலை வாழைப்பழம் எல்லாமே இருக்கிறது. நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா வாங்கி வச்சுருவாங்க. ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வாங்க. என்ன பண்ணுறீங்கன்னா நேராக கிளம்பி இங்கே வந்துடுறீங்க. வந்ததுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வர்றதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுது. நீங்கள் வந்து இங்கே காத்திருக்கணும். முன்னாடியே கூப்பிட்டு சொல்லிட்டீங்கன்னா எல்லா ஏற்பாடும் உங்களுக்கு சிறப்பாக பண்ணிடுவாங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு கொண்டக்கடலை கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க. அதே போல் குருதட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு இந்த குரு பெயர்ச்சியை சிறப்பாக எதிர்கொள்ளுங்கள். உங்கள் அனைவரின் வாழ்க்கையும் வளமாக இருக்கட்டும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 8:47 வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு பௌர்ணமி. அதிகாலை 4:14 வரைக்கும் சித்திரை, அதன் பின்பு சுவாதி. அதிகாலை 4:09 வரைக்கும் சித்தி, அதன் பின்பு வேதிபாதம். காலை 7:47 வரைக்கும் கரசை, அதன் பின்பு இரவு 8:47 வரைக்கும் மணிசை சூரியன், அதன் பின்பு பத்திரை கேது. கவியோகி என்று போட்டப்பட்ட சுத்தானந்த பாரதியார் பிறந்த தினம். அன்பர்களே, ஞாயிற்றுக்கிழமையும் வேதிபாதம் நாம யோகமும் சதுர்த்தசி திதியும் பௌர்ணமி எல்லாம் ஒன்றா வருது. ஸோ இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க, பயன்படுத்திங்க. 12ஆம் தேதி காலையில் 4 மணிக்கு மண் சிவ பூஜை பண்ண இருக்கிறோம், அதையும் தவற விட்டுறாதீங்க. இந்த வேதிபாதத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு அன்னதானம் செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, செவ்வாய் கடகத்தில், கேது சிம்மத்தில், துலாமில் சந்திரன், ராகு கும்பத்தில், சனி சுக்கிரன் மீனத்தில். வாங்க மீண்டும் 12ஆம் தேதிக்கு உண்டான பஞ்சாங்கத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.